வணக்கம் மக்களே, RuthRak Cookingல் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம கருணக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப செய்யறது ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். நான் ஒரு அரை கிலோ கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற தோலையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாம். ஏன்னா கருணக்கிழங்கு ஒரு ஒரு கருணக்கிழங்கு நமைச்சல் எடுக்கும். கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நமைக்கும். அதனால் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கட் பண்ண கருணக்கிழங்கெல்லாம் மோரில் நனைச்சி வச்சிடலாம். அதில் இருக்கிற நமைச்சல் தன்மையெல்லாம் போயிடும். இப்போ இந்த மோர் உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அது ஃபுல்லாக நம்ம இந்த கருணக்கிழங்கெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கழுவி நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் தண்ணி வச்சு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ரெண்டுத்தையுமே போட்டு இந்த நம்ம கழுவி வச்சுருக்கிற கருணக்கிழங்கெல்லாம் அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோம்னா குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம வறுவல் செய்யும்போது டேஸ்ட்டு கம்மியாயிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். இப்போ நம்ம வேக வச்சதெல்லாம் ஒரு வடிகட்டி இருந்தால் அதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது கரெக்டான பதம். இப்போ நம்ம வேக வச்ச கருணங்கள்லாம் அப்படியே வடித்து ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு 4 டீஸ்பூன் பச்சரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியா பவுடர் 1.5 டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அளவான உப்பு. இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற கருணக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா அந்த கருணக்கிழங்குல ஒட்டாது. அதனால் திட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு திக்கான ஒரு மாவு நம்ம எப்படி கரைச்சி வச்சோம்னா இருக்குமோ அந்த அளவுக்கு இதை பதமாக நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சுட்டோம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுக்கிற கருணக்கிழங்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அதை எடுத்து நம்ம இந்த கலவையில் டிப் பண்ணி நல்லா ரெண்டு பக்கமும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து இதுவும் தட்டில் எல்லாத்தையும் வச்சிடணும். இதுவும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கணும். இது அப்படியே எண்ணெயில் போட்டோம்னா அந்த கலவையெல்லாம் கரைஞ்சிடும் எண்ணெயில். அதனால் இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருந்தால் அது நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வறுவல் செஞ்சுக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா கருணக்கிழமையும் இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தவா வச்சுக்கலாம். தோசை தவா தான் வச்சுருக்கேன் நான். அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது இதை ஒன்று ஒன்றா போட்டோ இல்லை நீங்கள் தவா ஃபுல்லாகவும் போடலாம், போட்டு எடுக்கலாம். இது ஒரு ஒரு பக்கமாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப அதிகமான சூடு வச்சிட்டிங்கன்னா கருகிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சிங்கன்னா நல்லா அருமையான டேஸ்ட்டோட கருணக்கிழங்கு வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா அரை கிலோ இல்லைங்க, 1 கிலோ இல்லைங்க, 2 கிலோ செஞ்சு வச்சா கூட காலி ஆகிடும். அந்த அளவுக்கு அற்புதமான சுவையாக இருக்கும். இப்போ எல்லா கருணக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து தயிர் சாதம், ரச சாதம் எதை கூடயும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட இதை கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். எப்போவுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்ட் தானே? சரி, நீங்கள் இந்த மாதிரி கருணக்கிழங்கு வறுவல் இது வரைக்கும் செய்யலைன்னா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி.